இதுக்கு முன்னாடி பார்த்ததெல்லாம் டைப் 1 மெத்தடு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது டைப் 2 மெத்தட். இதுல என்ன மாதிரியான கொஸ்டின் கேட்கறாங்கன்னு பார்க்கலாம். LCM into HCF equal to A into B. A into Bனா என்னன்னா இரு எண்களின் பெருக்கல் பலன். இரு எண்களின் பெருக்கற் பலனானது அதனுடைய LCM மற்றும் HCF உடைய பெருக்கற் பலனுக்கு ஈக்குவலா இருக்கும். ஓகேவா? இந்த ஃபார்முலா வச்சு நம்ம ஒரு சில சம்ஸை பார்க்கலாம். இப்போ ஒரு சம் கேட்டிருக்காங்க. 36 156 என்ற இரு எண்களின் மீ போவா 12 எனில் அவற்றின் மீ சிறு பொது மடங்கு காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கிலீஷ்ல வந்து the GCD of 36 156 is 12, find their LCM அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது அப்படியே அந்த ஃபார்முலாவில் வந்து சப்ஸ்டியூட் பண்ண வேண்டியதான். என்ன கேட்டிருக்காங்க? LCM தான் கேட்டிருக்காங்க. அப்ப LCM தெரியாது. HCF கொடுத்துருக்காங்களா? 12ன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப 12ன்னு போட்டுக்கலாம். ஈக்குவல் டு ஏ, அந்த ஒரு நம்பர் என்னது? 36. இன்னொரு நம்பர் என்னது? 156. ஓகேவா? இது அப்படியே நம்ம வந்து அடிச்சிடலாம். 1 12s are 12, 3 12s are 36. அப்போ என்ன இருக்கும்? 3 இன்ட்டு 156ன்னு இருக்கும். அப்போ இது ரெண்டையும் வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணணும். 6 3s are 18. அப்போ 8, லாஸ்ட் டிஜிட் 8ன்னு வர்றது இது ஒன்று தான். அப்போ option A is the correct answer போட்டுடலாம். அப்போ 468 அப்படின்றத ஆன்சர். ஓகேவா? அடுத்தது போலாமா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. The GCD of X and Y is Z, their LCM is அப்படின்னு கேட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழ்ல வந்து X மற்றும் Y இன் மீப்பெரு பொது வகுத்து Z எனில் அவற்றின் மீச்சிறு பொது மடங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி போடலான்னு பாருங்க. இதுவும் அதே ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்றதுதான். ஜிசிடினா HCF, X and Y is X. அப்போ எக்ஸ் அண்ட் ஒய்ன்றது நம்பர்ஸ்ன்றது தெரியுது. அப்போ எக்ஸ் ஒய்ன்ற நம்பருனுடைய HCF வந்து இசட். அப்போ நமக்கு என்ன தெரியும்? HCF into LCM is equal to அந்த ரெண்டு நம்பர் வந்து ஏ இன்ட்டு பி, அதுக்கு பதிலாக தான் எக்ஸ் இன்ட்டு ஒய்ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ நம்ம இதுக்கு பதிலாக நம்ம என்ன எழுதலாம்னா எக்ஸ் இன்ட்டு ஒய்ன்னு வச்சுக்கலாம். இது வேண்டாம். ஓகேவா? அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? HCF into LCM is equal to X into Y. HCF வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா இசட்னு கொடுத்துட்டாங்க. அப்போ LCM என்ன, அதுதான் கேட்குறாங்க. அப்போ எக்ஸ் ஒய். அப்போ LCM வேணும்னா அந்த இசட்டை வந்து இந்த சைட் கொண்டு போயிட்டோம்னா X Y divided by Z. அப்போ ஆன்சர் என்ன இருக்குது? Option A is the correct answer. ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. If M and N are two numbers, then their LCM is dash. Let HCF of MN is equal to HCF. அதாவது தமிழ்லனா M மற்றும் N என்பன இரண்டு எண்கள் எனில் அவற்றின் LCM என்ன dash. HCF of MN வந்து ஈக்குவல் டு HCF எனில் அப்படின்னு இருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். HCFன்றது HCF ஆவே தான் இருக்குதான்.
LCM என்னன்னு கேட்டிருக்காங்க, எம்என் நம்பர் கேட்டிருக்காங்க. அப்போ HCF into LCM is equal to m into n வரும். LCM வச்சுட்டு HCF அந்த சைட் போச்சுன்னா m into n divide by HCFனு வரும். அப்போ option A is the correct answer. ஓகேவா? இதுக்கு வந்து ஆப்ஷன் ஏ தான் வரும். எம்என் என்றதான் ரெண்டு எண்கள், அந்த சைடில் இருக்க HCF இந்த சைடு வந்ததுன்னா டிவைடட் பைல வந்து HCFA HCFனு சொல்லியிருந்தாங்காட்டி நம்ம இப்படி போட்டோம். ஓகே, இது வந்து எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின்ஸு பாருங்க எப்படி கேட்டிருக்காங்கன்னு. அடுத்த சம் பாருங்க. LCM of two prime numbers x and y, x greater than y s is 161, then the value of 3y minus x is அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ்ல வந்து பார்த்தோம்னா x மற்றும் y, இங்கு xன்றது கிரேட்டர் than y என்ற இரு பகா எண்களின் மீ போ மா 161 எனில் 3x minus x, sorry, 3y minus x இன் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டுட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். LCM கொடுத்துருக்காங்க, என்னது 161. இதுவும் வந்து அதே மாதிரி தான். பட் பாருங்க, இதுல வந்து LCM கொடுத்துருக்காங்க நமக்கு எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்க, 161 கொடுத்துருக்காங்க. ஆனா அந்த ரெண்டு நம்பர் நம்மளுக்கு கொடுக்கல. அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் அந்த ரெண்டு நம்பரை கண்டுபிடிக்கணும். அந்த ரெண்டு நம்பர் என்ன, எக்ஸ் அண்ட் ஒய். அந்த எக்ஸ் அண்ட் ஒய் எப்படி இருக்கான், எக்ஸ் வந்து பெருசாகவும் ஒய் வந்து சின்னதாகவும் இருக்கான். அந்த ரெண்டு நம்பர் வந்து பிரைம் நம்பரா இருக்கான். அப்ப இந்த 161 ரெண்டா பிரிக்கணும், நம்ம ரெண்டு நம்பரா எடுக்கணும் LCM இல்லையா? அதனால இந்த 161ல இருந்து ரெண்டு நம்பரா எப்படி பிரிக்கலாம்னா 161 எதால போகும்னா 7ஆல போகும். 7, அப்ப எத்தனை 7 சார் 161னா 2 7 சார் 14, மீதி வந்து 2 21, 3 7 சார் 21. அப்போ 7 23 சார் 161ன்னு வரும். ஓகேவா? இப்போ இந்த ரெண்டு நம்பருமே பிரைம் நம்பரா? ஆமா, அப்போ கரெக்ட். அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க, இது வந்து எக்ஸ் கிரேட்டர் தென் ஒய், அப்போ எக்ஸ் தான் பெருசா இருக்கும். அப்போ இது வந்து எக்ஸா இருக்கும், இது வந்து ஒய்யா இருக்கும். ஓகேவா? இப்போ நமக்கு எக்ஸ் கண்டுபிடிச்சாச்சு, ஒய் கண்டுபிடிச்சாச்சு. அது அப்படியே இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க இல்லையா, 3y minus X, இதுல அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ஆன்சர் வந்துடும். அப்போ என்ன வரும், 3y, Y என்னது 7, அப்போ 3 into 7 minus x, x என்னது 23. ஓகேவா? அப்போ 3 into 7 எவ்வளவு, 7 3 21 மைனஸ் 23, ஆன்சர் என்ன வரும், -2ன்னு வரும். ஏன்னா பெரிய நம்பருடைய கூடிய மைனஸ், அதனால -2ன்னு வரும். அப்போ ஆன்சர் -2 எங்க இருக்கு, option A is the correct answer. ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பாருங்க. LCM and HCF of two polynomials are x power 6 minus 1 and x plus 1 respectively. If one of the polynomial is x cube plus 1, then the other polynomial is அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழ்ல சொல்லணும்னா இரு பல்லுறுப்பு கோவையின் மீ போமா மற்றும் மீ போவா ஆகியன முறையே x power 6 minus 1 மற்றும் x plus 1 ஆகும். ஒரு கோவை x cube plus 1 எனில் மற்றொரு கோவை யாது அப்படின்னு கேட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த சம் ரொம்ப ஈஸி தான். எப்படி போறேன்னு பாருங்க. சேம் இதே மெத்தட் தான், வேற ஒன்றும் இல்லை, இதே டைப் தான். LCM into HCF is equal to A into B தான். LCM HCF கொடுத்துட்டாங்க, ஏ கொடுத்துட்டாங்க, பி என்னன்னு கேட்குறாங்க. நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணலாம். LCM என்னது என்ன கொடுத்துருக்காங்க, x power 6 minus 1. அப்போ அதை போடுங்க, x power 6 minus 1. ஓகேவா?
X power 6 minus 1, HCF வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ எக்ஸ் ப்ளஸ் ஒன்னு ஈக்குவல் டு ஒரு நம்பர் கொடுத்துட்டாங்க. என்னது? எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன். அப்போ ஒரு நம்பர் போடுங்க, எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன். இன்னொரு நம்பர் தெரியாது, அதை நம்ம பின்னு அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகேவா? இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணணும். பண்ணலாம், ஈஸி தான். இது வந்து நம்ம பி மட்டும் வச்சுட்டு மீதெல்லாம் இங்கே கொண்டு வருவோமா? அதே மாதிரி கொண்டு வாங்க. X power 6 minus 1 into x plus 1 divided by கீழே வந்துருமா x cube plus 1 equal to பின்னு இருக்கும். இங்கே பாருங்களேன், எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன் அப்படின்னா என்னது? அதை ஒன்றும் பண்ண வேணாம். ஆனால் இங்கே பாருங்க, எக்ஸ் சிக்ஸ் மைனஸ் ஒன். அப்போ இது a square minus b square ஃபார்முலாக்கு எழுதலாமா? அப்போ எழுதுனோம்னா ஏ ஸ்கொயர்னா என்னன்னா எக்ஸ் பவர் சிக்ஸை x power cube the whole square மாற்றலாம். அதாவது எப்படின்னா எக்ஸ் பவர் கியூப்ன்றத whole square minus 1 cube the whole ஸ்கொயர்னு சேஞ்ச் பண்ணிக்க முடியும். அது அதுக்கப்புறம் எக்ஸ் ப்ளஸ் ஒன் அப்படியே எழுதிக்கலாம். Divide x cube plus 1 is equal to பின்னு போடலாம். ஓகேவா? இதை வந்து a cube minus b cube formula இருந்தால் a plus b into a minus b. அப்போ a plus b into a minus b, இது ஆல்ரெடி இருக்க x plus 1 divide by x cube plus 1 equal to b. அப்போ அந்த எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்னுக்கும் எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்னுக்கும் போச்சுன்னா x cube minus 1 into x plus 1. அப்போ ஆப்ஷன் எங்கே இருக்குது? X cube minus 1 into x plus 1, option B is the correct answer. ஓகேவா? இவ்வளோ பெருசு போடணும்னு அவசியம் இல்லை, பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம. இது என்னது? எக்ஸ் பவர் சிக்ஸ் மைனஸ் ஒன்னுன்றது ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயர்ன்ற ஃபார்முலாவில் மாற்றணும். அப்போ எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்னுன்னு இருக்கும். இந்த எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்னுக்கு எக்ஸ் கியூப் ப்ளஸ் ஒன்னு போயிடுச்சுன்னா மீதி எக்ஸ் கியூப் மைனஸ் ஒன்று இருக்கும், எக்ஸ் ப்ளஸ் ஒன். அப்போ அது மட்டும்தான் ஆன்சர்ன்றது பார்த்தாலே கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். ஓகே, நெக்ஸ்ட் போலாமா?
LCM HCFனுடைய டைப் 3 மெத்தட் பார்க்க போகிறோம். இது வந்து ரேஷியோ மெத்தட். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது என்னது? Ratio method. அவங்க ஏ is to B அப்படின்னு கொடுத்துருவாங்க. ரேஷியோ கொடுத்துட்டு ஹெச்சிஎஃப் அப்படின்னு ஒரு நம்பரை கொடுத்துட்டு அதனுடைய நம்பர்ஸ் ஏ கமா பி என்னன்னு கேட்பாங்க. ஓகேவா? இந்த மாதிரி தான் கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் இதை பற்றி என்னன்றதை நான் சொல்லிடுறேன். ரேஷியோ மெத்தட்னா என்னன்னா, ஃபர்ஸ்ட் ரேஷியோ அப்படின்னா என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. ரேஷியோ அப்படின்றது ரெண்டு எண்களினுடைய எப்பவுமே கோ பிரைமாக தான் இருக்கும். ரெண்டு எண்கள் எப்படி இருக்கும்? ரேஷியோல கோ பிரைமாக தான் இருக்கும். அப்போ கோ பிரைம்னா என்னதுன்னா ஹெச்சிஎஃப் வந்து எப்பவுமே ஒன்றுன்னு தான் இருக்கும். ஹெச்சிஎஃப் எப்படி இருக்கும்? ஒன்றுன்னு இருக்கும். ஓகேவா? ரேஷியோடைய கண்டிஷன் என்னன்னா அது எப்பவுமே கோ பிரைமாக இருக்கும். கோ பிரைம்னா அதனுடைய ஹெச்சிஎஃப் வந்து ஒன்று அப்படின்றதா இருக்கும். ஓகேவா? ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இப்போ 3, 5 இதனுடைய ஹெச்சிஎஃப் என்னது? ஒன்று தானே. அப்போ இது ஒரு கோ பிரைம் தானே? ஆமாம். அதே மாதிரி 7, 11 இதுவும் என்னது? கோ பிரைம். அப்போ இதனுடைய ஹெச்சிஎஃப் என்னது? ஒன்று தானே? ஆமாம். இப்போ பாருங்க, 9, 13. இப்போ இங்கே பாருங்க, நைன்றது ப்ரைம் கிடையாது. ஆனால் நைனும் 13யும் ஒரு கோ ப்ரைம் தான். ஏன்னா ஹெச்சிஎஃப் என்னவா இருக்குது? ஒன்று. இப்போ அதுவே இப்போ 5, 10ன்னு வைங்களேன், இதனுடைய ஹெச்சிஎஃப் ஒன்னா கிடையாது. அப்போ இது கோ ப்ரைம் கிடையாது. ஓகேவா? 5, 10, இதனுடைய ஹெச்சிஎஃப் ஒன்னா கிடையாது. இதனுடைய ஹெச்சிஎஃப் என்னது? டூ இருக்கு பாருங்க. அதாவது ஃபைவாலையும் மல்டிப்ளை பண்ணலாம், டூவாலையும் நம்மளால மல்டிப்ளை பண்ண முடியும். ஓகேவா? ஃபைவாலையும் மல்டிப்ளை பண்ணலாம், டூவாலையும் இதை வந்து நம்மளால மல்டிப்ளை பண்ண முடியும். அப்போ இது ஒரு கோ பிரைம் கிடையாது. இந்த மாதிரி ரெண்டு ஆப்ஷன்ஸ் வந்ததுன்னா இது வந்து கோ பிரைம் கிடையாது. ஓகேவா? அப்போ கோ பிரைம்னா என்னது? அதனுடைய ஹெச்சிஎஃப் வந்து எப்பவுமே ஒன்று அப்படின்னு தான் இருக்கணும். ஒரு ரேஷியோ அப்படின்னாலே அதனுடைய ஹெச்சிஎஃப் வந்து எப்பவுமே ஒன்று அப்படின்னு தான் இருக்கும். ஓகேவா? இதுதான் ஃபர்ஸ்ட் கண்டிஷன். ஓகேவா? ஓகே, இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏ அப்படின்றதுக்கு ஒரு ஹெச்சிஎஃப் இன்ட்டு பி அப்படின்னுடைய HCF is equal to LCM into HCF இப்படி நான் எழுதலாமா? கண்டிப்பாக எழுதலாம். ஏ நம்பர்லேயும் ஒரு ஹெச்சிஎஃப் இருக்கும், பி நம்பர்லேயும் ஒரு ஹெச்சிஎஃப் இருக்கும், is equal to LCM into HCF. For example நான் சொல்லணும்னா இப்போ 5, 10 அப்படின்னு எடுத்துக்கோங்க. 5, 10ன்னு எடுத்துக்கலாம். ஏன்றது ஃபைவ், பின்றது 10 அப்படின்னு வச்சுக்கிட்டோம்னா இதுக்கு நம்ம ஹெச்சிஎஃப் எடுத்தால் என்ன வரும்? ஃபைவ் வருமா? 1, 5, அப்புறம் 2, 10 வந்துருமா? அப்போ இதனுடைய ஹெச்சிஎஃப் என்னவா இருக்கும்? நமக்கு ஹெச்சிஎஃப் வந்து ஃபைவாக இருக்கும். ஓகேவா? அப்போ நம்ம ஹெச்சிஎஃப் ஃபைவ்னா இது பாருங்க, 1:2ன்றதா இதனுடைய ரேஷியோ. அப்போ இங்க பாருங்களேன், இப்போ எப்படி எழுதலாம்னா 5 into 1 into 5 1 into 5னு எழுதலாம். ரேஷியோ ஆஃப் 2 இன்ட்டு ஃபைவ்னு எழுதலாம். எழுதலாமா? அப்போ பாருங்க, 1 5 ஆர் 5, கமானே போடுங்க, 2 5 ஆர் 10. அப்போ இது வந்துருச்சா? ஏ கமா பி வந்துருச்சா? இதுதான் ஏ, இது பி. அப்போ ஏ கமா பி இந்த மாதிரி எழுதலாமா? இது என்ன? ஒன்று, இது ஃபைவ். இந்த ஏனுடைய ஹெச்சிஎஃப், பி பியினுடைய ஹெச்சிஎஃப். ஓகேவா? அப்போ ஏ கமா பியை நம்ம எப்படி எழுதலாம்? ஏ ஹெச்சிஎஃப் இன்ட்டு பி ஹெச்சிஎஃப்னு எழுதலாம். ஓகேவா? புரிஞ்சுச்சா? அதே தான் இங்கே நான் எழுதியிருக்கேன். அப்போ இதை வந்து இப்படி பிரித்து எழுதலான்றது நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இப்போ இங்கே வாங்க. அப்போ A HCF into B HCF is equal to LCM into HCF போட்டோமா? இப்போ பாருங்க, இந்த ஒரு ஹெச்சிஎஃப்க்கு இந்த ஒரு ஹெச்சிஎஃப் அடிச்சிடலாம். ஏன்னா எல்லாமே மல்டிப்ளிகேஷன்ல இருக்குது. அப்போ என்ன இருக்கும்? ஏ இன்ட்டு பி மட்டும் இங்கே வச்சுக்கோங்க. மீதி எல்லாம் அந்த சைடு கொண்டு போனோம்னா LCM டிவைடட் பை ஹெச்சிஎஃப்னு வருமா? இங்கே ஒரு ஹெச்சிஎஃப் இருக்குல்லையா, அது அந்த சைடு போச்சுன்னா LCM டிவைடட் பை ஹெச்சிஎஃப்னு வரும். அப்போது இதுதான் வந்து ரெண்டு மூணாவது மெத்தடுக்கான ஃபார்முலா. அதாவது என்னன்னா, இரண்டு எண்கள் வந்து ரேஷியோல கொடுத்துருந்தாங்கன்னா, இதுதான் ரொம்ப முக்கியம். ரெண்டு எண்ணம் எப்படி இருக்கும்? ரேஷியோல இருக்கும். ரெண்டு எண்ணினுடைய ரேஷியோன்றது அதனுடைய LCM டிவைடட் பை ஹெச்சிஎஃப்க்கு ஈக்குவலா இருக்கும் அப்படின்றதான் இந்த தேர்ட் மெத்தடினுடைய முக்கியமான ஃபார்முலா. இதை பேஸ் பண்ணி நிறைய சம்ஸ் நம்ம போடுவோம். ஓகே, புரிஞ்சுச்சா இந்த எப்படி வந்துச்சுன்னு?
இப்போ சம்ஸ்குள்ள போகலாமா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். Three numbers are in the ratio 1:2:3. The highest common factor is 12. Find the number. மூணு எண்களினுடைய ரேஷியோ கொடுத்துருக்காங்க 1:2:3. மீப்போவா கொடுத்துருக்காங்க 12. அந்த நம்பர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது எப்படி போடலான்னு பார்க்கலாம். இது பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். ஹெச்சிஎஃப் வந்து இந்த நம்பர் இந்த ரேஷியோ கூட வந்து நான் மல்டிப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? அப்போ டைரெக்டாக மல்டிப்ளை பண்ணுங்க. அப்போ 1 12 ஆர் என்னது? 12 வரும். அப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து 12 வரும். இங்கே எங்கே இருக்குது 12? இங்கே தானே இருக்குது. அப்போ option D is the correct answer. அவ்வளோதான். ஒன் மினிட் கூட அவ்வளோ பாருங்க. ரேஷியோவில் கேட்டிருக்காங்க, ஒரு ஹெச்சிஎஃப் கொடுத்துருக்காங்க, நம்பர் என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணலாம்? இந்த ஹெச்சிஎஃப்ஐ இந்த ரேஷியோவில் கொண்டு போய் மல்டிப்ளை பண்ணோம்னா நமக்கு அந்த நம்பர் கிடைச்சிரும். இதுதான் இதனுடைய கான்செப்டே. ஓகேவா? அப்போ 1 12 are 12, 2 12 are 24, 3 12 are 36. முடிஞ்சது. ஓகேவா? அடுத்த சம் பார்க்கலாமா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். The LCM of two numbers is 48. The numbers are in the ratio of 2:3. Find the sum of the number அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டு எண்களின் மீப்போமா வந்து 48ஆகவும் மேலும் அந்த எண்கள் 2:3 என்ற விகிதத்திலும் இருந்தால் அந்த இரு எண்களின் கூட்டுத்தொகையானது எதற்கு சமமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கூட்டுத்தொகை சம்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இரண்டு எண்களினுடைய கூட்டுத்தொகை கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி சம் கேட்டா எப்படி போடலான்னு பார்க்கலாம். இதுல பாருங்களேன், LCM தான் கொடுத்துருக்காங்க, ஹெச்சிஎஃப் கொடுக்கல. அப்போ ஃபர்ஸ்ட் ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கணும் இல்லையா? ஹெச்சிஎஃப் கண்டுபிடிச்சா இதுல வந்து நம்ம அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணி இதை ரெண்டையும் ப்ளஸ் பண்ண ஆன்சர் வந்துடும் இல்லையா? இப்போ போடலாம் பாருங்க. இப்போ எல்சிஎம்ல இருந்து நம்ம எப்படி ஹெச்சிஎஃப் கண்டுபிடிக்கலாம்னா அந்த மெத்தட் இதுக்கு முன்னாடி ஒரு சொல்லி கொடுத்தோம் இல்லையா, ஒரு ஃபார்முலா, அதை போடுங்க. அதாவது A into HCF into B into HCF, A of HCF into B of HCF is equal to LCM into HCF நமக்கு தெரியுமா? நம்ம எப்படியும் போடலாம், இல்லைன்னா டைரக்டா அந்த ஃபார்முலாலையும் கூட போட்டுக்கலாம். அதுல வந்து ஃபார்முலா நான் என்ன சொல்லி கொடுத்தேன்? A into B is equal to LCM by ஹெச்சிஎஃப்னு சொன்னோம் இல்லையா? இந்த ஃபார்முலாலையும் கூட நீங்க சப்ஸ்டியூட் பண்ணலாம். இப்போ இந்த ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ண என்ன வரும்? ஏபின்றது ரேஷியோல வேணும், ரேஷியோல தானே இருக்குது. அப்போ 2 இன்ட்டு 3 எவ்வளவு? 3 2 are 6, 2 into 3னே வச்சுக்கலாம். ஈக்குவல் டு LCM என்னது 48, ஹெச்சிஎஃப் என்னது நமக்கு தெரியாது, ஹெச்சிஎஃப் தான் நமக்கு தேவைப்படுது. அப்போ இது அந்த சைடு கொண்டு வந்துடலாம், இது இந்த சைடு கொண்டு வந்துடலாம். அப்போ 48 divided by 3 into 3 into 2 6, HCF வந்து இந்த சைடு வந்துடும், ஹெச்சிஎஃப். ஓகேவா? இதை வந்து நான் இப்படி எழுதிட்டேன். ஓகே, புரிஞ்சுதா? அடுத்த ஸ்டெப் போடலாமா? அதை அப்படியே வந்து நம்ம மல்டிப்ளை பண்ணலாம். 1 6 are 6, 8 6 are 48, 1 6 are 6, 8 6 are 40. அப்போ ஹெச்சிஎஃப் 8ன்னு கிடைச்சிச்சா? அந்த ரெண்டு நம்பருனுடைய கூடுதல் கண்டுபிடிச்சிடலாமா? என்னது? 2:3ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? 2:3 ஹெச்சிஎஃப் அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணுங்க.
2 into 8 16 plus 3 into 8 24. அப்போது 16 ப்ளஸ் 24 எவ்வளவு? 40. ஆன்சர் என்னது? 40. Option C is the correct answer. Okay, புரிஞ்சிச்சா உங்களுக்கு இந்த சம்ம? LCM கொடுத்துருக்காங்க, HCF கேட்டிருக்காங்க. முன்னாடி சம்லையெல்லாம் வந்து LCM தான் கேட்டிருந்தாங்க இல்லையா? எப்படி கேட்டாலும் நம்ம போட்டுடலாம். ரெண்டு நம்பர் ரேஷியோவில் இருக்குது, ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணுங்க, LCM போடுங்க, HCF தான் வேணும். ரெண்டையும் வந்து சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கு 8 கிடைக்குது. 8ஐ கொண்டு போய் அந்த ரெண்டு ரேஷியோனுடைய போட்டிங்கன்னா நமக்கு ரெண்டு நம்பர் கிடைக்குது. அந்த ரெண்டு நம்பரினுடைய கூடுதல் தான் கேட்டிருக்காங்க. ரெண்டையும் கூட்டினோம்னா ஆன்சர் வந்துடும். ஓகேவா? நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். The LCM and HCF of two numbers are 84 and 21 respectively. If the ratio of the two numbers is 1:4, find the larger of two numbers அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரு எண்களின் மீபோமா மற்றும் மீபோவா முறையே 84, 21. அந்த எண்கள் 1:4 என்ற விகிதத்தில் அமைந்துள்ளன எனில் அவற்றின் பெரிய எண் யாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பெரிய எண், லார்ஜ் நம்பர் தான் கேட்டிருக்காங்க. ஓகேவா? இது பார்த்தாலே கண்டுபிடிச்சிடலாம். நமக்கு LCM HCF கொடுத்துருக்காங்க. ஆனால் எல்சிஎம்ன்றது நமக்கு தேவையே படாது. ஹெச்சிஎஃப்லேருந்து நம்ம டேரெக்டாகவே சொல்லிடுறோம். அப்போ ஹெச்சிஎஃப்ன்றது என்னது? 21 தான். LCM 84 தேவைப்படாது. HCF 21ஆ? அப்போ HCF 21 வந்து இதில் வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு ரெண்டு நம்பர் கிடைச்சிருமா? அந்த ரெண்டு நம்பரில் பெரிய நம்பர் எதுவாக தான் இருக்கும்? அந்த ஃபோர் இஸ்டுல தானே இருக்கும். அப்போது 4 இன்ட்டு 21 எவ்வளவு? 84. அப்போ option C is the correct answer. ஓகேவா? பார்த்தாலே கொஞ்சம் இந்த எல்சிஎம்ன்றது நமக்கு தேவை, சும்மா குழப்பறக்காக கொடுத்துருக்காங்க, அது தேவைப்படாது. HCF மட்டுமே வச்சு நம்ம போட்டுக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். If the two numbers are in the ratio of 2:3, ரெண்டு நம்பரினுடைய ரேஷியோ கொடுத்துருக்காங்க 2:3, and the product of their highest common factor and least common multiple is 150. ரெண்டு LCM மற்றும் ஹெச்சிஎஃப்னுடைய பெருக்கு பலன் வந்து 150 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. The find the sum of the numbers. அந்த இரண்டு எண்களினுடைய கூடுதல் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி போடலான்னு பாருங்க. நமக்கு வந்து பெருக்கு ரெண்டுனுடைய மல்டிப்ளை தான் கொடுத்துருக்காங்க இல்லையா? ரெண்டுனுடைய மல்டிப்ளை. அப்போ என்னன்னு சொல்லலாம், இதை எப்படி போடலாம் அப்படின்னா LCM மற்றும் ஹெச்சிஎஃப்னுடைய மல்டிப்ளை கொடுத்துருக்காங்க 150ன்னு. அப்புறம் ஏ is to B அப்படின்னு கொடுத்துருக்காங்க, 2:3ன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி போடலான்னு பாருங்க. இது வந்து நம்ம நார்மலாக போடுற மாதிரி போட்டுக்கலாம். A into H multiply of B into ஹெச்ன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? Is equal to LCM into HCF இல்லையா? இந்த மாதிரி தானே சொல்லியிருந்தேன். அதுக்கப்புறமா ஏன் இந்த மாதிரி போறேன்னா LCM இன்ட்டு HCF வந்து ரெண்டையும் சேர்த்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அதனால நான் இந்த ஸ்டெப் எடுத்துக்கிறேன். ஓகேவா? இப்போ A into H B into H அப்படியே இருக்கட்டும். LCM இன்ட்டு HCF எவ்வளவு? 150 இல்லையா? 150 போட்டிருக்காங்க. ஏக்கு பதிலாக 2, அப்போ 2h இன்ட்டு பிக்கு பதிலாக 3, அப்போ 3h. ஓகேவா? 2h into 3h is equal to 150. Okay, இங்கே பாருங்க, 2 3 சார் எவ்வளவு? 6. அப்போ 6h ஸ்கொயர்னு வரும். ரெண்டு ஹெச் இருக்கு இல்லையா, அதனால ஹெச் ஸ்கொயர்னு இருக்குது, is equal to 150. அப்போ h square is equal to சிக்ஸை வந்து அந்த சைடு கொண்டு போய் நம்ம மல்டிப்ளை பண்ணோம்னா என்ன ஆகும்? 1 6 are 6, 2 6 are 12, 2. அப்போ மீதி எவ்வளோ வரும்? 3 வரும், 30. அப்போ 5 6 ஆர் 30. அப்போ ஹெச் ஸ்கொயர்ன்றது 25ன்னு கிடச்சிரும். அப்போ நமக்கு ஹெச்ன்றது என்னன்னு கிடச்சிருமா? ஸ்கொயர் எடுத்தோம்னா 5. அப்போ ஹெச் is equal to நமக்கு எவ்வளோன்னு கிடச்சிச்சு? 5ன்னு கிடச்சிச்சு. ஓகேவா? இப்போ என்ன கேட்டிருக்காங்க? சம் ஆஃப் their numbers. அப்போ இரண்டு எண்களினுடைய கூடுதல் கேட்டிருக்காங்க. கூடுதல் நம்ம ஈஸியாக போட்டுடலாமா? இதில் அப்படியே அஞ்சை வந்து சப்ஸ்டியூட் பண்ணோம்னா கூடுதல் கிடச்சிரும். 2:3, அதை வந்து அஞ்சை வந்து மல்டிப்ளை பண்ணணும். அப்போ அஞ்சை பண்ணோம்னா என்ன வரும்? ஐ ரெண்டு 10 is to ஐ மூ 15. அப்போ இது ரெண்டுனுடைய கூடுதல் எவ்வளோ? 10 15னுடைய கூடுதல் 25. நான் வந்து ஆப்ஷன் போட மறந்துட்டேன். ஆன்சர் என்னது? 25. ஓகேவா? இந்த மாதிரி சம் கேட்டாங்கன்னா நம்ம இப்படி தான் போடணும். இது ஏன் இந்த மாதிரி போட்டோம்னா, இது ரெண்டுமே அவங்க சேர்ந்த மாதிரி கொடுத்துட்டாங்க. அதனால நம்ம என்ன பண்றோம்னா LCM இன்ட்டு HCF இப்படியே வச்சுக்கிறோம். அப்பதான் நமக்கு டக்குன்னு வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஓகே, இந்த சம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். The LCM of two numbers is 36 times of their HCF. The product of the number is 3600. Find their. இரண்டு எண்களின் மீசிமாவானது அந்த இரண்டு எண்களின் மீபோவாவை போல் 36 மடங்கு. அவற்றின் பெருக்கற்பலன் 3600 எனில் அவற்றின் மீபோவா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எப்படி போடலான்னு பாருங்க. ரொம்ப ஈஸி தான் இதுவும். இப்போ என்ன கொடுத்துருக்காங்க அதை அப்படியே எழுதுங்க. LCM அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 36 times of HCF. அப்போ 36 டைம் இல்லையா? அப்போ 36 இன்ட்டு HCF அப்படின்னு போடணும். ஓகேவா? 36 டைம் அது வந்து பெருசு இல்லையா, அதனால கொடுத்துருக்கிறத நம்ம இப்படி எழுதிக்கிட்டோம். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து LCM into HCF is equal to எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 3600. அதையும் அப்படியே போட்டுக்கலாம். ஓகேவா? இப்போ இந்த LCM அப்படின்றது 36 HCF இருக்கு இல்லையா, அதை வந்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணுங்க. ஏன்னா இதுவும் LCM தானே. இப்போ இந்த LCM பதிலாக இதை சப்ஸ்டியூட் பண்ணோம்னா 36 HCF into HCF is equal to 36,000. ஓகேவா? இப்போ இந்த 36க்கு இந்த 36 அடிச்சுக்கலாமா? அப்போ 100ன்னு வரும். அப்போ ஹெச் இன்ட்டு ஹெச் எவ்வளவு? ஹெச் ஸ்கொயர் ஆகுமா? அப்போ ஹெச் ஸ்கொயர் அப்படின்றது 100 அப்படின்னா ஹெச் எவ்வளவு? அப்படியே ஸ்கொயர் ரூட் எடுத்தோம்னா 10. அப்போ HCF கிடைச்சிச்சா நம்மளுக்கு எவ்வளவு? 10. அப்போ option A is the correct answer. புரிஞ்சிச்சா உங்களுக்கு? கொடுத்தது அப்படியே போட்ட, வேற ஒன்றுமே பண்ணல. எல்சிஎம்ன்றது 36 ஹெச்சிஎஃப்க்கு சமம். LCM into HCF கொடுத்துட்டாங்க. அப்போ நமக்கு இந்த LCM பதிலாக இந்த 36 HCF அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணோம்னா நமக்கு அப்படியே ஆன்சர் வந்துடும். ஓகே, நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். The LCM of two numbers is 6 times their HCF. The sum of the HCF and LCM is 210. Then HCF is equal to.
அதாவது தமிழில் வந்து இரண்டு எண்களின் மீசிமாவானது அவற்றின் மீப்போவாவின் 6 மடங்கு. மேலும் மீசிமா மற்றும் மீப்போவாக்களின் கூடுதல் 210 எனில் மீப்போவாவின் மதிப்பு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப ஈஸி தான். இதுக்கு முன்னாடி வந்து மல்டிப்ளை கொடுத்துருந்தாங்க, இதுக்கு வந்து சம் கூடுதல் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அப்போ அந்த மல்டிப்ளைக்கு பதிலாக நம்ம வந்து கூடுதல் அப்படின்னு போட்டு சப்ஸ்டியூட் பண்ணி நம்ம கண்டுபிடிக்க வேண்டியதான். போடலாமா? என்ன கொடுத்துருக்காங்க? LCMன்றது 6 டைம்ஸ் ஆஃப் HCF. இந்த மாதிரி டைம்ஸ் நல்லா கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த மாதிரி டைம்ஸ் அப்படின்னு கொடுத்தாங்களா HCF கூட எது கொடுத்தாலும் அது கூட நீங்கள் வந்து மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. Okay, LCM is equal to 6 times of HCF. அடுத்தது அதனுடைய கூடுதல் கொடுத்துருக்காங்க இல்லையா? அப்போ LCM plus HCF is equal to 210. அப்போ LCM பதிலாக எழுதலாமா? அப்போ 6h plus h equal to 210. 6 1 7 7 HCF கிடைக்குமா? Is equal to 210. அப்போ HCF என்னவா இருக்கும்? 1 7 are 7, 3 7 are 21, 30. அப்போ HCF எவ்வளவு நமக்கு? 30. Option D is the correct answer. ஓகேவா? பார்த்தோன்னே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். 6, அப்போது 6 1 7 வரும். அப்போ இந்த இடத்துல வந்து 7னா 1 7 are 7, 3 7 are 21 அப்படின்னு கண்டுபிடிச்சாலே போதும். ஓகே, அடுத்த சம் போகலாமா? அவங்க இங்கே இந்த இடத்துல சம்மோ மல்டிப்ளோயோ டிவைடோ எது கொடுத்துருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்ம சம் வந்து மாற்றி போடணும். ஓகே, இப்போ இந்த சம் பாருங்கள். The product of two relatively prime numbers is 35. The LCM is அப்படின்னு கேட்டு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. தமிழில் சொல்லணும்னா ஒன்றுக்கொன்று பகா எண்களான இரண்டு எண்களின் பெருக்கல் தொகை 35 எனில் அவற்றின் மீச்சிறு பொது மடங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பகா எண் ப்ரைம் நம்பர் கொடுத்துட்டாங்க 35ன்னு. LCM என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? இப்போ ஏ கமா பி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த நம்பர் என்னவா இருக்கிறதுக்கு என்னென்ன வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பாருங்க. இப்போ 35ன்னு கொடுத்துட்டாங்க. ரெண்டு எண்களினுடைய ரிலேட்டிவ் வந்து 35ன்னு சொல்லிட்டாங்க. ப்ரைம் நம்பர்னு சொல்லிட்டாங்க. அப்போ என்னவா இருக்கும்? ப்ரைம் நம்பர்னா என்னது? HCF வந்து எப்போவுமே 1 அப்படின்றது நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ ரெண்டு நம்பரினுடைய ப்ரைம் நம்பர் அவன் சொல்லிட்டு அப்போ ஒன்றா பண்ணலாம், 1 இன்ட்டு 35 அப்படின்னு எழுதலாமா? அப்போது இவங்க என்ன கேட்டிருக்காங்க? LCM கேட்டிருக்காங்க. அப்போ LCM என்னவா இருக்கும்? இதில் 35 தானே LCMமாக இருக்கும். 1, 35னோட LCM என்னது? பெரிய நம்பர் தானே நம்ம LCMமாக போடுவோம். அப்போ 35 தான் LCM. Option C is the correct answer. அதே HCF கேட்டிருந்தாங்க, HCF வந்து 1 அப்படின்றது நமக்கு தெரியும். ஓகேவா? 35 எப்படி வந்ததுன்னு தெரிஞ்சது இல்லையா? 1 35க்கு LCM எடுத்தால் 35 தான் வரும். அப்போ answer is 35. Option C is the correct answer. ஓகேவா?
நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். The product of LCM and HCF of two numbers is 24. The difference of two numbers is 2. Then the numbers are அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் இரண்டு எண்களின் மீசிமா மற்றும் மீபேவாவின் பெருக்கற்பலன் 24. அந்த இரு எண்களின் வித்தியாசம் 2 எனில் அந்த எண்கள் முறையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து நம்ம ஆப்ஷன்லேருந்து போட்டால் தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆப்ஷன் வழியாகவே போகலாம். The difference of two numbers 2ன்னு கொடுத்துட்டாங்க. அப்போ ரெண்டு எண்களினுடைய டிஃப்ரென்ஸ் வந்து 2ன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த மாதிரி கண்டிஷன் ஃபஸ்ட்டு பாருங்கள். எல்லாமே அதே மாதிரி கண்டிஷனில் இருக்கா? அப்போ ஓகே. அடுத்தது பாருங்கள், LCM HCFனுடைய பெருக்கல் பலன் வந்து 24ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது நம்ம முதல்ல ஒவ்வொரு நம்பராக எடுத்து பார்க்கலாம். அதனுடைய LCM HCFையும் பிரித்து பார்க்கலாம். இப்போது 2, 4ன்னு வச்சுக்கோங்க. 2, 4னுடைய HCF என்னவா இருக்கும்? இதனுடைய HCF வந்து 2ஆக தான் இருக்கும் இல்லையா? 2, 4னுடைய HCF என்னது? ரெண்டையும் மைனஸ் பண்ணுங்கள். 4லேருந்து 2 போச்சுன்னா 2. அப்போ LCM என்னவா இருக்கும்? பெரிய நம்பரு, அதை டிவைட் ஆகுதா? ஆகுது. அப்போ LCM 4. அப்போ இது ஆன்சர் என்ன வரும்? 4 2 8 வருது. அப்போ இது கிடையாது. அப்போ ஆப்ஷன் ஏ கிடையாது. ஏன்னா 24ன்னு கேட்டிருக்காங்க. நம்ம 24 தான் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஆப்ஷன் பி எடுத்துக்காங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். இது பாருங்க, 6, 4. ஓகேவா? இந்த இடத்துல போட்டேன் நான்.
அப்போது 6, 4னுடைய HCF கண்டுபிடிக்கலாம். 6, 4க்கு HCF எடுத்தோம்னா 6லேருந்து 4 போச்சுன்னா மீதி வந்து 2 வரும். 2 4ஆல் டிவைட் ஆகும். அப்போது HCF வந்து 2. 6லேருந்து 4 போச்சுன்னா 2, 2 வந்து 4ஆல் டிவைட் ஆகும். அப்புறம் LCM கண்டுபிடிக்கலாம். இதில் எது பெரிய நம்பரு? 6 தானே பெரிய நம்பர். 6 4ல் வந்து மல்டிப்ளை ஆகுமா? ஆகாது. அப்போ அடுத்த நம்பர் எடுத்துக்கலாம். 6 2 12. 12 4ஆல் டிவைட் ஆகுமா? ஆகும். அப்போது 12 தான் இதனுடைய LCM. இப்போ இது ரெண்டையும் நம்ம பெருக்கலாம். 12 × 2 24. அப்போது இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 24. அப்போ கண்டிஷன் வந்து ஓகே. அப்போ option B is the correct answer. Okay, புரிஞ்சுதா? ஓகே கைஸ், இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்காக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay guys, bye.